வணக்கம், welcome to Ramanujan Study Circle. இந்த வீடியோவில் நம்ம SSCலேருந்து gd 2026க்கான notification விட்டுருக்காங்க. இந்த notification யாருக்கானது, யாரெல்லாம் இந்த எக்ஸாமில் அப்ளை பண்ணலாம், அவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, அந்த எக்ஸாமுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்ப்போம். சரியா? ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாமுக்கான போஸ்ட் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா CAPF, SSF, rifleman, so இதெல்லாம் விட்டுருக்காங்க. சரியா? ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் அதுக்கு வந்து சப்மிஷனுக்கு டேட் சொல்லியிருக்காங்கப்பா. ஸோ என்னென்னா 1/12/2025லேருந்து 31/12/2025 வரைக்கும் நம்ம இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். சரியா? ஸோ அதே போல் இதில் லாஸ்ட் டேட் ஏற்கனவே சொன்ன மாதிரி 31/12/2025 அப்படின்றது தான் லாஸ்ட் டேட். ஓகேவா? ஸோ அதே போல் இதில் கரெக்ஷன் எதனா இருந்தால் அந்த கரெக்ஷனுக்கு டேட்டும் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனோட கரெக்ஷன் எதனா இருந்தால் அந்த டேட்டு வந்து 8/1/2026லேருந்து 10/1/2026 வரைக்கும் இந்த 3 நாளில் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அதே போல் tentative schedule of computer based examination அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது எனக்கு இந்த கம்ப்யூட்டர் எக்ஸாம் இருக்குல்லப்பா, இந்த எக்ஸாமுக்கான டேட் எப்போ இருக்கலாம்னா பிப்ரவரியிலிருந்து ஏப்ரல் 2026க்குள்ளே இருக்கலாம். இது டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க. சரியா? இது இல்லாமல் இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு நம்ம ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இது முக்கியமான பாயிண்ட். இது இல்லாமல் இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமை நீங்கள் இங்கிலீஷ், ஹிந்தி மட்டும் இல்லை, 13 ரீஜனல் லாங்குவேஜில் நம்ம எழுத முடியும். சரியா? ஸோ அது என்னென்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு தமிழும் இருக்குது. ஓகேவா? ஸோ அதனால் உங்களுக்கு கொஷின் தமிழ்லையும் வரும். சரியா? உங்களுக்கு தேவை அப்படின்னும் போது நீங்கள் அப்ளை பண்ணும்போதே எனக்கு நான் தமிழில் தான் எக்ஸாம் எழுத போகிறேன் அப்படின்னு அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷில் 20 கொஷின் தவிர மீதி இருக்கிற அந்த 60 கொஷின் தமிழில் வரும். சரியா? இல்லை எனக்கு இங்கிலீஷே ஓகே அப்படின்னாலும் நீங்கள் இங்கிலீஷில் எழுதலாம். சரியா? நீங்கள் அப்ளை பண்ணுறதை பொறுத்து அது. ஸோ அதே போல் இதில் வேறு என்ன தேவை அப்படின்னா இதுக்கான பே ஸ்கேல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பே ஸ்கேல் 3ன்னு கொடுத்துருக்காங்கப்பா. அதாவது உங்களுக்கான சேல்ரி 21,700லேருந்து 69,100 வரைக்கும் இருக்கும். அது எந்த போஸ்ட்டாக இருந்தாலும் இதில். சரியா? ஸோ அதே போல் இதில் வேக்கன்சிஸும் கொடுத்துருக்காங்கப்பா. CISFக்கு வந்து வேக்கன்சிஸ் பாருங்கள் 14,595, இதுதான் மேக்ஸிமம் அதிகமாக இருக்குது. சரியா? அதே போல் CRPFக்கும் வந்து 5,490 இருக்குது. ஸோ ஓவராலாக உனக்கு வேக்கன்சிஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 25,487 இருக்குது. 25,487 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது இந்தியா லெவலில். ஓகேவா? ஸோ இதில் வேறு என்ன முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Age limit. So age லிமிட்டும் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. 18 to 23 years இருக்கணும். 18 வயசுலேருந்து 23 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். சரியா? ஸோ அவங்க not before 2/1/2023, sorry 2003 ஆக்சுவலாக, அதாவது 2003க்கு முன்னே பிறந்தவங்க இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. அதே போல் 2008க்கு பின்னாடி பிறந்தவங்களும் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஓகேவா? இதை தெளிவாக சொல்லிட்டாங்க. சரியா? 2000க்கு முன், 2003க்கு முன்னே பிறந்திருக்கக்கூடாது, 2008க்கு அப்புறம் பிறந்திருக்கக்கூடாது. சரியா? ஆனால் அதுக்கான ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ ஏஜ் லிமிட் வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸும், ஓபிசி இருந்தால் 3 இயர்ஸும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் 3 இயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரியா? இது ஏஜ் லிமிட்டு. ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வேற என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, இதில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, matriculation or 10th class examination. அதாவது நீங்கள் 10th pass ஆகியிருந்தால் போதுமானது. ஓகேவா? அதுவும் ரெகக்னைஸ்டு போர்டு யூனிவர்சிட்டியில் இருக்கணும். சரியா? அங்கீகரிக்கப்பட்ட ஒரு யூனிவர்சிட்டி மூலியமாகவோ ஒரு போர்டு மூலியமாகவோ நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா போதும் 10th. சரியா? ஸோ இதை தான் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. வேறு எதுவுமே இல்லை குவாலிஃபிகேஷனில். 10th pass ஆகியிருந்தால் போதும். சரியா? இதில் இந்த என்சிசி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்கல்ல, ஸோ அவங்களுக்கு மட்டும் ஒரு சில ஆஃபர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது போனஸ் மார்க். சரியா? இன்சென்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அது என்னன்னா, என்சிசி சி சர்டிஃபிகேட் நான் வச்சிருக்கேன் சார் அப்படின்னா மேக்சிமம் மார்க்கில் 5% மார்க்கு அவங்க சி சர்டிஃபிகேட்டுக்கு தராங்களாம். சரியா? அதே போல் என்சிசியில் பி சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன் அப்படின்னா மேக்சிமம் மார்க்கில் 3% மார்க் தராங்களாம். அதாவது மேக்சிமம் மார்க்குன்றது இங்கே 80 மார்க்குன்னு வைங்களேன். அந்த 80 மார்க்குக்கு 5% சி சர்டிஃபிகேட்டுக்கும், 80 மார்க்கில் 3% பி சர்டிஃபிகேட்டுக்கும், என்சிசி ஏ சர்டிஃபிகேட்டில் மேக்சிமம் மார்க்கில் 2%-உம் தராங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது என்சிசி சர்டிஃபிகேட் வச்சிருந்து இருக்கிறவங்களுக்கு மட்டும். சரியா? ஸோ அதே போல் இது ஏற்கனவே சொல்லிட்டாங்க, என்சிசி சர்டிஃபிகேட் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் ஃபில் பண்ணால் மட்டும்தான் அதை நீங்கள் வெரிஃபிகேஷன் அப்போ காமிக்க முடியும். சரியா? ஸோ இங்கே நீங்கள் அதை மென்ஷன் பண்ணாமல் அங்கே காமிக்க முடியாது. சரியா? ஸோ அதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இதில் how to அப்ளைன்னும் போது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்.
ஓகேங்களா? ஸோ அதே போல் இதில் அந்த ஃபோட்டோகிராஃப் விஷயம், நமக்கு SSC அப்படின்னாலே இந்த ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். அந்த ஃபோட்டோகிராஃப் ஃபோட்டோ கொடுக்கும்போது அதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கே வந்து ஒரு காலம் கொடுத்து இதுக்கு ஒரு 5-6 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் அதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துங்க. Find a place with good light and a plain background. So பின்னாடி பேக்ரவுண்டில் டிசைன்லாம் எதுவுமே இல்லாமல் பிளைனாக இருக்கிற மாதிரியும் நல்ல லைட் இருக்கிற இடத்துல ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியா? அதே போல் ஹை லெவல் கரெக்டாக இருக்கணும் அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேமராக்கு இன்ஃப்ரண்ட்டாக இருந்து முன்னே இருந்து ஃபோட்டோ எடுக்கணும். லுக் ஸ்ட்ரைட் அஹெட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அந்த கேமராவில் நேராக பார்க்குற மாதிரி, ஸோ அதை மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது இல்லாமல் முக்கியமான விஷயம், candidate should not wear a cap, mask or glasses, spectacles. அதாவது கண்ணாடியோ இல்லை மாஸ்கோ கேப்போ போட்டுக்கிட்டு ஃபோட்டோ இருக்கக்கூடாது. சரியா? இதை தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இந்த எக்ஸாமுக்கான ஃபீஸ் என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எக்ஸாமுக்கான ஃபீஸு 100 ரூபா. சரியா? இதில் உமன் கேண்டிடேட்ஸு, அது இல்லாமல் SC ST candidates, ex service man இவங்களுக்கெல்லாம் ஃபீஸ் இல்லை. சரியா? இவங்களை தவிர மீதி பேருக்கு 100 ரூபா. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், இதில் இது நம்ம ஏற்கனவே சொன்னதுதான்பா. உங்களுக்கு அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணதில் எதனா மிஸ்டேக் இருந்தால், சரியா, அது 8/1/2026லேருந்து 10/1/2026க்குள்ளே அந்த 3 நாளில் நீங்கள் கரெக்ஷன் பார்த்துக்கலாம். சரியா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், இதுக்கான எக்ஸாம் சென்டர் எங்கெங்க சார் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து சவுத் ரீஜனில், ஸோ சவுத் ரீஜனில் நமக்கு புதுச்சேரி கொடுத்துருக்காங்க, சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், கிருஷ்ணகிரி. ஸோ இந்த இடம்லாம் கொடுத்துருக்காங்க. சரியா? இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு சூட்டபிள் ஆகிற ஏதாவது 3 சென்டரை கொடுங்க. சார் எனக்கு இந்த இடம் ரொம்ப கிட்ட சார்னா அதை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக கொடுங்க. அதுக்கப்புறம் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற 2 ஏரியாவை கொடுத்துங்க. சரியா? ஸோ அந்த மாதிரி தான் அப்ளை பண்ண சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துங்க. நெக்ஸ்ட் ஒன், ஸோ இந்த எக்ஸாம் ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த எக்ஸாமு மொத்தம் 80 கொஷின்ஸ் இருக்கும். சரியா? கேரிங் 2 மார்க்ஸ் ஈச், அதாவது ஒவ்வொரு கொஷினுக்கும் 2 மார்க்கு, 80 கொஷின் இருக்கும் ஓவராலாக. சரியா? இதில் Part A, part B, part C, part டின்னு சொல்லிட்டு நாலு பார்ட்டாக கொடுத்துருக்காங்க எக்ஸாமு. ஸோ பார்ட் ஏல உங்களுக்கு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அந்த reasoning இருக்கும், நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ reasoning அப்படின்னும் போது இங்கே 20 கொஷின் கேட்குறாங்க. ஒரு கொஷினுக்கு 2 மார்க்குனா 40 மார்க் மேக்ஸிமம் மார்க். ஓகேவா? அதே போல் பார்ட் பியா general knowledge and general awareness அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் 20 கொஷின் கேட்பாங்க, டோட்டலாக 40 மார்க். சரியா? மூணாவதா எலமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த எலமெண்ட்ரி மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்றது maths. சரியா? இங்கேயும் 20 கொஷின் கேட்பாங்க, டோட்டல் மார்க்ஸ் வந்து 40 மார்க்ஸ். சரியா? ஸோ டியில் வந்து இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி, நம்ம மோஸ்ட்லி இங்கிலீஷ் தான் எழுத போகிறோம். ஸோ இங்கிலீஷில் 20 கொஷின் கேட்பாங்க, அங்கேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் மார்க் வந்து 40 மார்க்ஸ். சரியா? இப்போ இதில் tamil எழுதுறவங்க, சார் நான் தமிழில் எக்ஸாம் எழுதுறேன் சார் அப்படின்றவங்களுக்கு இந்த part A, part B, part C இருக்குல்லப்பா, இந்த மூணுமே தமிழில் வரும். ஆனால் இந்த இங்கிலீஷ் மட்டும் நீங்கள் கண்டிப்பாக இங்கிலீஷில் தான் எழுதி ஆகணும். ஓகேவா? ஸோ இந்த 20 கொஷின் மட்டும் இங்கிலீஷில் வரும், மீதி இருக்கிற அது 60 கொஷின் தமிழில் எழுதலாம். சரியா? இல்லை நான் இங்கிலீஷ் மீடியமே எழுதுறேன்னா இந்த 80 கொஷினும் இங்கிலீஷில் வரும். சரியா? ஸோ இது உங்கள் விருப்பத்திற்கானது. சரியா? ஸோ நெக்ஸ்ட் இது நான் ஏற்கனவே சொன்னது தான். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, all the questions will be objective multiple choice. உங்களுக்கு வர்றது எல்லாமே எம்சிக்யூ கொஷின் தான். சரியா? அதாவது 4 ஆப்ஷன் கொடுத்தது, ஒரு ஆப்ஷன் என்னன்னு தான் கேட்க போகிறாங்க. சரியா? இது computer based exam will be conducted in English, Hindi and 13 regional language அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் ஹிந்தின்றது காமனு. சரியா? எனக்கு இங்கிலீஷ் வேணாம் சார் அப்படின்னா நீங்கள் அந்த 13 ரீஜனல் லாங்குவேஜில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். அது நம்ம தமிழ்னு சூஸ் பண்ணிப்போம். கரெக்டாக? நமக்கு tamil தேவைனா. ஸோ இதில் there will be a negative mark. இங்கே நெகட்டிவ் மார்க்கும் இருக்குது. 0.25 மார்க்ஸ் வந்து ஒவ்வொரு தவறான விடைக்கும் நெகட்டிவ் மார்க்காக இருக்கும். அதாவது கால் மார்க்கு. அப்போ 4 கொஷின் நீங்கள் தப்பு பண்ணீங்க அப்படின்னா ஒரு மார்க் போயிடும். சரியா? ஸோ அது பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இதுக்கான சிலபஸ் என்ன? ஸோ சிலபஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, general intelligence and reasoning. So நம்ம பாட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் நான் வர்பல் டைப் நிறைய இருக்கும். சரியா? நான் வர்பல் டைப்புன்றது இந்த டயக்ராம் பேஸ்டு கொஷின் இருக்குல்லப்பா, அது நிறைய இருக்கும். சரியா? அதே போல் வேற என்னென்ன இருக்கும் அப்படி. ஸோ இதில் சிமிலாரிட்டிஸ் அண்ட் டிஃப்ரென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. சரியா? இந்த analogy, classification, similarities and difference, அதே போல் ரிலேஷன்ஷிப் கான்செப்ட்ஸ், இந்த பிரெட் ரிலேஷன் இருக்குல்ல, ஸோ அது arithmetic reasoning. So as usual என்ன reasoning சிலபஸோ அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, புதுசாக ஒன்றும் இல்லை. நான் வெர்பல் ரீசனிங்கும் இருக்குது. சரியா? நான் வெர்பல் ரீசனிங்கும் கொடுத்துருக்காங்க. Coding and decoding as usual அதே reasoning சிலபஸ் தான். சரியா? ஆனால் ஜென்ரல் நாலேஜுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி இங்கே சயின்ஸு சோஷியலை பேஸ் பண்ணி நிறைய உங்களுக்கு ஸ்டாட்டிக் gk கேட்பாங்க. சரியா? அந்த ஸ்டாட்டிக் gk பார்க்கணும். அதே போல் கரண்ட் ஈவெண்ட்ஸுக்கான நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும். சரியா? இந்த என்விரான்மெண்ட் நாலேஜு, கரண்ட் ஈவெண்ட்ஸுக்கான நாலேஜு, இந்த history, sports, culture, geography, economics, so எல்லாமே ஜென்ரல் பாலிட்டி, இந்தியன் கான்ஸ்டியூஷன்ஸு, சயின்டிஃபிக் ரிசர்ச்சுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு டைரக்ட் கொஷினாக கேட்குறத விட ப்ரெசண்ட்டில் இருக்கிற கரண்ட் ஈவெண்ட்ஸை பேஸ் பண்ணி கொஷின் கேட்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துங்க. சரியா? நெக்ஸ்ட்டு maths ஐ பொறுத்த வரைக்கும் நம்பர் சிஸ்டம், இது ஆஸ் யூஷுவல் அதே syllabus, commutation of whole numbers, decimals and fractions. So இதில் நம்பர்ஸுக்கான ரிலேஷன்ஷிப் கொடுத்துருப்பாங்க. அது இது ஃபண்டமெண்டல் அரித்மெட்டிக் ஆப்ரேஷன்ஸுன்றது பேசிக்கு, அந்த போர்ட் மாஸு. அதுக்கப்புறம் as usual life mathematics, percentage, ratio, average, interest, profit and loss, discount, mensuration, time and distance, அதாவது அந்த ட்ரெயின் பேஸ் பண்ண sum, ratio and time, time and work, இது ஏற்கனவே கொடுத்த அதே சிலபஸ் தான். சரியா? ஸோ இதில் இங்கிலீஷ், இந்த இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ability to understand basic English. So basic English knowledge இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக தான் இந்த இங்கிலீஷ் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஸோ அது இங்கிலீஷ் இல்லை ஹிந்தின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம மோஸ்ட்லி இங்கிலீஷ் தான் எழுதுவோம். சரியா? ஸோ இந்த இங்கிலீஷ் எல்லாருக்குமானது. சரியா? நீங்கள் தமிழ்லேயே அப்ளை பண்ணாலும் இந்த 20 கொஷின் நீங்கள் இங்கிலீஷில் தான் எழுதி ஆகணும், இல்லை ஹிந்தியில் தான் எழுதி ஆகணும். சரியா? ஸோ அது பார்த்துங்க. இங்கே நெக்ஸ்ட்டு ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட். அதாவது இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா 5 கிலோமீட்டர் இன் 24 மினிட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ மேல் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கு 24 நிமிஷத்தில் 5 கிலோமீட்டர் ஓடணும். சரியா? இதே ஃபீமேல் கேண்டிடேட்டாக இருந்தால் 8.5 நிமிஷத்தில் 1.6 கிலோமீட்டர் ஓடணும். சரியா? இது ரேஸு. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு வேற என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்டு கண்டிப்பாக மேலுக்கு 170 சென்டிமீட்டர் இருக்கணும், ஃபீமேலுக்கு 157 சென்டிமீட்டர்ஸ் இருக்கணும். சரியா? ஸோ இதை தாண்டி ஒரு சில ஊரில் இருக்கிறவங்க ஒரு சிலருக்கு மட்டும் ஹைட்டு வந்து வேரி ஆகும். சரியா? நார்மலான ஹைட்டு இதுதான். சரியா? ஆனால் ஹைட்டு ஒரு சில ஊரில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இது வேரி ஆகும். சரியா? அது அந்தந்த ஊரில் இருக்கிறவங்க அதை பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போது நான் ஷெட்யூல்டு ட்ரைப்பாக இருக்கேன் அப்படின்னா மேலுக்கு இது, ஃபீமேலுக்கு இதுன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்கானது அது நமக்கு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம பார்த்துக்கலாம். சரியா? So next one, செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட்ஸுக்கு செஸ்ட்டுக்கு வந்து மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அன்எக்ஸ்பெண்டட் அப்படின்னா விரியாத நிலையில் 80 சென்டிமீட்டர் இருக்கணும். சரியா? நீங்கள் விரிக்கும் போது மினிமம் எக்ஸ்பென்ஷனாக 5 சென்டிமீட்டர்ஸ் வரணும். ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இங்கேயும் வந்து உங்களுக்கு வெயிட்டை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஹைட்டுக்கும் ஏஜுக்கும் ஏற்ற வெயிட் இருந்தால் போதும், மெடிக்கல் ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பெருசாக மோஸ்ட்லி என்ன தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான்ப்பா. எக்ஸாமுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த மோட் ஆஃப் செலெக்ஷன் மட்டும் என்னன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். You are கேட்டகரியாக இருந்தால் 30% அதுக்கு மேலே இருக்கணும். இங்கே கொடுத்தது எல்லாமே இந்த லெவல் எனக்கு கண்டிப்பாக வேணும், இதை விட அதிகமாக இருந்தால் தான் வேலை கிடைக்கும். சரியா? ஸோ ஓபிசி இல்லை இடபிள்யூஎஸ்ஸாக இருந்தால் 25%க்கு அபோவ் இருக்கணும். ஆல் the others categories இருந்தால் 20%க்கு மேலே இருக்கணும். சரியா? ஸோ இது கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஏற்கனவே சொன்னதான். NCC C certificate, B certificate, A certificate இருந்தால் எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து எக்ஸ்ட்ராவாக ப்ரொவைட் பண்ணுவாங்க அப்படின்னு. சரியா? ஸோ வேறு எதுவும் இல்லை, பெருசாக இல்லை. ஸோ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இந்த எக்ஸாமு நீங்கள் பாஸ் ஆகணும் அப்படின்னா, இது வருஷம் வருஷம் நடக்கிற எக்ஸாம் தான். சரியா? இந்த எக்ஸாமை நீங்கள் பாஸ் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு விஷயம் புரியணும். என்னென்னா, ஏதாவது ஒரு 2 சப்ஜெக்ட் இல்லை 3 சப்ஜெக்டில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இங்கே மார்க் எடுக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து மேக்ஸும் reasoning கும் எடுத்துக்கிறேன் சார் அப்படின்னா, அந்த maths reasoning கில் மொத்தம் 40 கேள்வி வருதா, அந்த 40ல் 35+ போட பார்க்கணும். சரியா? மீதி இருக்கிற 2ல் அட்லீஸ்ட் 10 10 போட்டாலாவது நம்ம என்ன செய்யலாம்னா அந்த எக்ஸாம் கிட்ட போவோம். சரியா? அந்த மார்க் கிட்ட போகலாம். ஆனால் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு 80 கொஷின் எழுதுறீங்கன்னா மோர் தென் 50 இல்லை மோர் தென் 55 அதுக்கு மேலே இருந்தால் தான் உங்களுக்கு ஓரளவுக்கு நம்ம ரிசல்ட்டு கிட்ட போக முடியும். சரியா? ஸோ அதனால் கொஞ்சம் நிறைய ப்ராக்டிஸ் கொடுங்க. ஸோ அப்படி ப்ராக்டிஸ் கொடுத்தா மட்டும்தான் நம்ம எக்ஸாமில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் காமிக்க முடியும். சரியா? நம்ம சேனல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில reasoning க்கான டாபிக்ஸ் வந்து reasoning காமன் தாங்க. நான் maths வேணால் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே TNPSCக்கு வேறு, TNUSRBக்கு வேறு, நமக்கு SSCக்கு வேறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசலாம். ஆனால் reasoning கை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரே சிலபஸ் தான், ஒரே பேட்டர்ன் தான். உங்களுக்கு ஐடியா தெரிஞ்சால் போதும். சரியா? நீங்கள் எந்த எக்ஸாம் எதாக இருந்தாலும் reasoning க்கான கண்டென்ட் மாறாது. சரியா? ஸோ அதனால் அந்த reasoning க்கான கொஷின்ஸை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அதே போல் நான் பிசிஎஸ்ஐ படிச்சிருக்கேன் சார் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் SSC எழுதுங்க.
சரியா? ssc எழுதுங்க, இந்த gd exam எழுதுங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் அது பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? நமக்கு எது புதுசாக இருக்கும்னா அங்கே இங்கிலீஷ் படிச்சிருக்க மாட்டோம், இங்கே இங்கிலீஷ் படிக்க போகிறோம். சரியா? அதனால் அந்த இங்கிலீஷில் 20க்கு 20 போடணும் அப்படின்லாம் நம்ம யோசிக்க வேணாம். சரியா? நமக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 கொஷின் போதும். அந்த 10 கொஷினுக்கான சிலபஸ் என்னன்னு தேடி ஈஸியாக இருக்கிற அந்த 10 கொஷின் போட்டு மீதி இருக்கிறது நம்ம அதர் சப்ஜெக்ட் நமக்கு நல்லாவே reasoning வரும். சரியா? maths ஓரளவுக்கு பார்த்தா போதும், நமக்கு reasoning maths வந்துடும். ஆல்ரெடி சயின்ஸு சோஷியல் படிச்சிருக்கோம். நான் சொல்கிறது நான் பிசிஎஸ்ஐ படிக்கிற பசங்க. சரியா? கொஞ்சம் நீங்கள் எஃபெக்ட் போட்டீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமும் நம்ம கிளியர் பண்ணலாம். ஓகேவா? ஸோ கொஞ்சம் வெல் ப்ரிப்பராக பண்ணுங்க. கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் கிட்ட வர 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 ஒரு கான்ஃபிடென்ட் வரணும். சரியா? அதுக்கேற்ற மைண்ட் செட்டில் படிக்க ஆரம்பிங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றிகள் பல.